Welcome to my channel. Part prepayment பற்றி தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு லோன் வேணுமான்னு கேட்கிற யாரும் லோன் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. பார்ட் பேமெண்ட் பற்றி எக்ஸ்பிளைன் உங்களுக்கு பண்ணியிருக்காங்களா? உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா கேஷ் இருந்துச்சுன்னா உங்கள் கடன் தொகுதியின் ஒரு பகுதியை லோன் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பார்ட் ப்ரீபேமெண்ட்டாக செலுத்தலாம். இதனால் உங்கள் கடன் தொகையில் மீதமுள்ள தொகைக்கு மட்டுமே வட்டி விதிக்கப்படும். இதனால் உங்கள் கடன் செலுத்தும் காலத்தை அல்லது இஎம்ஐ அமௌண்ட்டை குறைத்து கொள்ளலாம். பார்ட் ப்ரீ பேமெண்ட் தொகை செலுத்தும் போது உங்கள் கடன் கால அளவை குறைத்து கொள்வதே நல்லது. பார்ட் ப்ரீ பேமெண்ட் செலுத்தும் போது இது உங்கள் மொத்த கடன் தொகையை குறைக்கிறது. மேலும் கடன் காலம் முழுவதும் செலுத்தப்படும் மொத்த வட்டி குறைகிறது. கடன் வழங்கப்பட்ட நாளில் இருந்து 6 மாதங்களுக்கு பிறகு அவர்களின் கடனை முன்கூட்டியே செலுத்த முடியும் அல்லது முன்கூட்டியே செலுத்தவோ அனுமதிக்கப்படலாம். இது வங்கிகளுக்கு வங்கி மாறுபடும். பார்ட் ப்ரீ பேமெண்ட் செலுத்துகிறப்ப உங்களுக்கு பெனால்ட்டி சார்ஜஸ் வந்து 2.5 to 5% plus GST வந்து வரியாக விதிக்கப்படும். பார்ட் ப்ரீ பேமெண்ட் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டுமே அனுமதிக்கப்படும். இது வங்கிகளுக்கு வங்கி வேறுபடும். பார்ட் ப்ரீ பேமெண்ட் செய்வதனால் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் சேஞ்ச் ஆகாது. நீங்கள் முழுமையாக கடனை செலுத்தினால் மட்டுமே உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மாறுபடும். பஜாஜ் ஃபின்சர்வ் லோன் பார்ட் ப்ரீபேமெண்ட் செலுத்துவது எப்படி? How to make part payment in Bajaj Finserv. Visiting Bajaj customer portal, then sign in my account, select the loan account and which one to make a part of prepayment and review the applicable charges and proceed to part prepayment. Google Chrome போயிட்டு பஜாஜ் ஃபின்சர்வ் கஸ்டமர் போர்ட்டல்னு டைப் பண்ணுங்கள் and login to Bajaj Finserv customer portal. My account போயிட்டு சைன்இன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கெட் ஓடிபிங்கிற கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் வந்திருக்கிற ஓடிபியை என்டர் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் DDMMYYYங்கிறத டைப் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் ப்ரொசீட் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து உங்களோட லோன் டீட்டெயில்ஸ் அக்கௌண்ட் வந்து விசிபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க மை ரிலேஷனில் இருக்கிற டேர்ம் லோன், அதாவது பர்சனல் லோனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் லோன் டீட்டெயில் ஃபுல்லாக வியூ ஆகும். அதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ஆக்ஷன் சொல்லிட்டு இருக்கும். அது கீழே வந்து மேக் பேமெண்ட்ங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். பேமெண்ட் ஆப்ஷனுங்கிற பேஜ் வந்து உங்களுக்கு வியூ ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் இஎம்ஐன்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் பே பண்ண வேணாம். அதுக்கப்புறம் பார்ட் ப்ரீ பேமெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபோர் க்ளோசர்னு இருக்கும். உங்களோட லோனை நீங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணுன்னா ஃபோர் க்ளோசருங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பார்ட் ப்ரீ பேமெண்ட்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களோட பேமெண்ட் கேட்வே வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட பார்ட் ப்ரீ பேமெண்ட்டை வந்து நீங்கள் நெட் பேங்கிங் மூலயமாவோ அல்லது டெபிட் கார்டு மூலமாகவோ உங்களோட கடனை வந்து நீங்கள் பார்ட் ப்ரீ பேமெண்ட்டாக செலுத்தலாம். Thanks for watching and subscribe me and like me.